All theatre owners, please consider us to re-release Arundhati film in your theaters. Kamala theatre owner, Rohini theatre owner, please consider us to re-release Arundhati film in your theatres. Thank you. Ta-da-ta-ta. Because it's all about வார்த்தை காக்க வந்தாயே அம்மா செக்கம்மா. இந்த படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு எனக்கு இப்போ தைரியம் வந்துருச்சுடா. அருந்ததி, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிறேன்டா. போடுறா பாட்டை. அடியே அருந்ததி, உன்னை கொல்ல வேண்டி, உன்னை துடிக்க துடிக்க கொல்ல வேண்டி. என் வாழ்க்கையிலேயே இன்னமும் ஒரு பேய் படத்தை நான் தனியாக பார்க்க பயப்படுறேன் அப்படின்னா அது அருந்ததி தான். Because it's a masterpiece film. சத்தியமாக இன்னமும் என்னால் அந்த படத்தை தனியாக பார்க்க முடியலடா, சொல்லவே வெக்கமாக இருக்குது. Arundhati one of the masterpiece film, one of the cult classic. உம்மால இதாண்டா சினிமா. அதுக்கப்புறம் பெஸ்ட்டு த்ரில்லர். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பேய் படம் நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் இதுக்கப்புறமும் பார்க்க போகிறது இல்லை. இந்த மாதிரி எந்த ஹைப்பு கொடுத்தாலும் இந்த ஒரு படத்துக்கு நிகர் ஆகாது. ஏனென்றால் அருந்ததி இந்த பேர் எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு அளவுக்கு டு பி ஃப்ராங்காக ஃபீல் பண்ணி சொல்லும்போது அதில் கூட எனக்கு ஒரு சில பயங்கள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பேய் படம்னா நான் பார்த்து பயந்து இன்னமும் தனியாக பார்க்க பயப்படுற ஒரு படம். கிட்டத்தட்ட நான் ஜட்டி போட்ட காலத்தில் பார்க்க ஆரம்பித்து இப்போ டவுசரு பேண்ட்டு பேகி பூகின்னு மாறிட்டேன். இருந்தாலும் என்னால் இந்த படத்தை தனியாக பார்க்க இன்னமும் என்னால் முடியல. அந்த படம் கந்தர்வ கோட்டை சமஸ்தானம் அருந்ததி பொம்மாயி அருந்ததி அருந்ததி director Kodi Ramakrishnan, dubbing Ravi Shankar, music director Jeet Gannguli. So இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே சரிங்க. There is the இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். ஏன் இந்த படத்துக்கு நான் இவ்வளோ ஹைப்பு பண்ணுறேன்னா, அருந்ததி அருந்ததி அருந்ததி. ஸோ இந்த படத்தை கதைலாம் வந்து தயவு செஞ்சு இப்போ கூட நீங்கள்லாம் பார்க்கலாம், தப்பே கிடையாது, ஓகேவா? என்ன மாதிரி இன்னமும் இந்த படத்தை தனியாக பார்க்குற யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமாண்டில் ரெண்டு ஹார்ட்டிங்கில் விட்டுட்டு போங்க. அருந்ததி இந்த படத்தை எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. இந்த படத்தை பற்றிலாம் பேசணும்னா நான் மூணு நாள் மூச்சு விடாமல் பேசுவேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து சிம்பிள் இது வந்து சொல்கிறேன் பாருங்க. ஒரு கந்தர்வ கோட்டை என்ற ஒரு சமஸ்தானம், அதை ரூல் பண்ண ஒரு ராணி, மகாராணின்னு கூட சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறதுக்கு அதுக்கு அதிக சம்மந்தமே இருக்காது. நான் சொல்லுவேன், எனக்கு இந்த படத்தை பார்த்ததுலேருந்து வந்து என்னோடய பீக் லெவல் ஒன்று இருக்குது தெரியுமா, ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆகும். இந்த என்னடா இது கேரக்டரு, இது எப்படா நடிச்சாங்க அப்படின்னு நம்ம வியந்து போய் பார்க்குற ஒரு படத்தில், நான் வியந்து போய் பார்க்குற ஒரு படத்தில் வந்து அருந்ததி என்னோட லைஃப் டைம் கரியருக்கு இருக்கும். ஏன்னா அந்த படத்தில் அந்த ஒரு செவுத்துலாம் நடந்து போவானுங்க, பறந்து நடப்பான். நாங்கள் எல்லாம் பார்க்கும்போது இங்கிட்டு எனக்கு திரும்ப பின்னாடி ஏதோ வருதுங்கிற மாதிரிலாம் ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்கேன்ல. அந்த படத்தை பார்த்தேங்க நேற்று. பார்த்ததுலேருந்து இன்னை வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி உடம்புலாம் ஒரு மாதிரி பண்ணுது. அந்த படத்தை வந்து ஸ்டில் நோ என்னால் தனியாக பார்க்க முடியல. அந்த டப்பிங்காக இருக்கட்டும், அந்த ரவிச்சந்திரன் அவர் அப்பா, அந்த பொம்மாயி, மூணே கேரக்டர் அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்றும் இல்லை. ஒரு அரண்மனையை ரூல் பண்ணுற ஒரு அரசி ஜக்கம்மா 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 ஜக்கம்மா. ஸோ ஒரே ஒரு கெட்டவன் தான், ஒரே ஒரு கெட்டவன். அவன் அவனை பற்றி சொல்லணும்னா அவன் ஒரு காம பிசாசுங்க. அழகான பொண்ணுங்க மட்டும் கண்ணில் மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், மிருகம் வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடியே கொன்னுடுவான். அவனுக்கு வந்து மனிதம் நேயம்னா என்னன்னே தெரியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு காம பிசாசு, கேடு கெட்ட நேரத்தில் பிறந்தவன். பொண்ணுங்கன்னு எழுதி வச்சிருந்தாலே கற்பழிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணுங்க. அவனோட வாழ்க்கை வாழ்க்கை கொள்கை என்னன்னா பொண்ணு கற்பழிப்பு, பொண்ணு கற்பழிப்பு. ஸோ இந்த மாதிரி வாழ்கிற ஒரு கேரக்டர் தான் வில்லன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம அந்த கந்தர்வ கோட்டையை ஆள்ற மகாராணிக்கு தெரிய வந்து அவனை எப்படி கொல்றாங்க, அவன் எப்படி செத்ததுக்கு அப்புறம் வரான், அந்த மாதிரிலாம் கதை போயிட்டு இருக்குங்க. பட் இதில் சீன் பை சீன் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாங்க. அருந்ததி எம்மா இந்த இந்த படத்தை என்ன இருக்குன்னு தெரியல. பட் இந்த படத்தில் கிட்டத்தட்ட என்டையர் இந்தியா சினிமா, இந்தியன் சினிமாவே திருப்பி போட்ட ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு படமும் ஒரு ஒட்டுமொத்த சினிமா, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்கப்பட்ட ஒரு படம் அருந்ததி.
ஜக்கம்மா. ஸோ வில்லன் அவனுக்கு வந்து பொண்ணுங்க, அவங்க அவனுக்கு வந்து எல்லா பொண்ணுங்களும் ஒரே பேர் தான், பொம்மாயி பொம்மாயி. அந்த குரல் இருக்குல்ல, வில்லன் அந்த கேடு கெட்ட இடத்துல பிறந்தவன், அவனோட குரல் அது எப்போ கேட்டாலும் ஒரு மாதிரி மண்டைக்குள்ள ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்லேயும் இருக்கும், ஒரு மாதிரி பயமுறுத்துகிற ஒரு வைப்ரேஷன்லேயும் இருக்கும், பயங்கரமாக இருக்குங்க. One of the thriller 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 பேய் படம்னா இதுதான். உம்மால இதான்டா பேய் படம், இதுதான்டா இதுதான்டா ஒருத்தா பேய் படங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்கும் இந்த படம். இந்த படத்தை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும், இந்த படத்தை பார்த்து நீங்களாம் பர்சனலாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்களே, அதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நேற்று இந்த படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்ததுலேருந்து எனக்கு இன்னமும் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது. மேபி கொம்பை இறங்கிட்டாங்கிற மாதிரி பொம்மை இறங்கிட்டாங்களான்னு தெரியல. சரி ஓகே. வார்த்தை காக்க வந்தாயே அம்மா ஜக்கம்மா, மீண்டும் ஜென்மம் எடுத்தாயே அம்மா ஜக்கம்மா பொம்மாயி What the Bommayi. Oh my God. இந்த படம் என்னைய பொறுத்த வரைக்கும் தாரம் தாரமான சிறப்பான அசத்தலான அட்டகாசமான தனித்துவமான ஒரு காவியமான படைப்புங்க இது.